கணிதம் இந்த பேரை கேட்டாலே சிலருக்கு ஒரு மாதிரி பயம் வரும் இல்லையா? இல்லைனா கணக்குல இன்னும் கொஞ்சம் மார்க் எடுத்தா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிறீங்களா? நீங்க யாரா வேணா இருங்க, கணக்குல இருக்கிற உங்க பயத்தை போக்கி உங்களை ஒரு மாஸ்டரா மாத்துறதுக்கு தான் இந்த வழிகாட்டி.
உங்களுக்கு கணக்கு போடுறது ஒரு பெரிய போராட்டமா இருக்கா? சில சமயம் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் விடை வராம என்னடா இதுன்னு குழப்பமாகுதா? கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இத ரொம்ப சுலபமா மாத்த முடியும். எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. சரி, முதல் அடி எடுத்து வைக்கலாமா? நீங்க கணிதத்துல ஒரு புலியா மாறணும்னா அதுக்கு முதல் மற்றும் மிக முக்கியமான படி உங்க மனசுல இருக்கிற அந்த நெகட்டிவ் எண்ணத்தை மாத்துறது தான். ஒன்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய உண்மையான எதிரி அந்த கணக்கு கிடையாது, அந்த கணக்கை பார்த்தா வர்ற பயம்தான். ஐயோ, இது எனக்கு வரவே வராது, இது ரொம்ப கஷ்டம்னு நீங்க உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிற வரைக்கும் அது உண்மையாவே கஷ்டமா தான் இருக்கும். அதனால முதல்ல அந்த பயத்தை தூக்கி போடுங்க.
கணிதத்தை ஒரு பாடமா மட்டும் பார்க்காதீங்க, அது நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், காலையில அலாரம் வைக்கிறதுல இருந்து கடையில டிஸ்கவுண்ட் கணக்க பாக்குறது வரைக்கும் நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் கணக்கு தான் இருக்கு. இதை நீங்க உணர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கணிதம் ஒரு அந்நியன் மாதிரி தெரியாது, நம்ம நண்பன் மாதிரி தெரியும்.
சூப்பர். இப்போ பயத்தை கொஞ்சம் ஓரமா வச்சாச்சுன்னு நம்புறேன். அடுத்தது என்ன? நம்ம ஃபவுண்டேஷனை, அதாவது நம்ம பேசிக்க எப்படி கான்கிரீட் மாதிரி ஸ்ட்ராங் ஆக்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். இந்த நாலு விஷயத்திலயும் நீங்க கிங்கா இருக்கணும். கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இதுதான் கணிதம்ங்கிற பெரிய கட்டடத்தோட நாலு அஸ்திவார கற்கள். இதுல உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் கூட இருக்கவே கூடாது.
அந்த நாலு அடிப்படை விஷயங்கள் மட்டும் போதாது, பின்னங்கள் அதாவது ஃப்ராக்ஷன்ஸும் பெருக்கல் வாய்ப்பாடுகளும் உங்க விரல் நுனியில இருக்கணும். நம்புங்க, இது மட்டும் தெரிஞ்சா போதும், நீங்க கணக்கு போடுற வேகம் பல மடங்கு அதிகமாகும். இதுல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க.
இந்த ஸ்லைடுல இருக்கிற வரிய நல்லா கவனிங்க. உங்களுக்கு ஒரு கணக்கு புரியலன்னா அது உங்க தப்புன்னு நினைக்காதீங்க. அதுக்கு முன்னாடி படிச்ச ஏதோ ஒரு கான்செப்ட் உங்களுக்கு சரியா புரியலன்னு அர்த்தம். கூச்சப்படாம பின்னாடி போய் அது என்னன்னு பாருங்க. அந்த சின்ன கேப்பை நீங்க சரி பண்ணிட்டா போதும், எவ்வளோ பெரிய கணக்கா இருந்தாலும் ரொம்ப ஈஸியா மாறிடும். சரி, பேசிக் ஸ்ட்ராங் பண்ணியாச்சு. இப்போ அந்த அறிவை எப்படி ஒரு உண்மையான திறமையா மாத்துறது? அதுக்கு சில பிராக்டிக்கலான டெய்லி பழக்கங்களை பத்தி பார்ப்போம். ஃபார்முலா இந்த பேரை கேட்டாலே பலருக்கு தலை சுத்தும். ஆனா அதை வெறும் எழுத்துக்களா பார்க்காதீங்க. ஒவ்வொரு ஃபார்முலாவுக்கு பின்னாடியும் ஒரு கதை, ஒரு லாஜிக் இருக்கு. அது ஏன் அப்படி வந்துச்சுன்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்புறம் அதை மனப்பாடம் பண்ண வேண்டிய வேலையே இருக்காது, அதுவாவே மனசுல நின்னுடும். இதோ ஒரு சிம்பிளான மூணு படி பிளான். ஒரு நோட்டு போட்டு எல்லா ஃபார்முலாக்களையும் எழுதி உங்க கண்ணுல படுற இடத்துல ஒட்டி வைங்க. தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை சும்மா பார்த்தாலே போதும், அது தானாகவே உங்க மனசுல பதிஞ்சிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப். கணக்குக்குன்னு தனியா ஒரு நோட் போடுங்க. ஒவ்வொரு கணக்கையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எழுதுங்க. அவசரத்துல நடுவுல இருக்கிற ஸ்டெப்ஸை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பரீட்சையில ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் மார்க் இருக்கு. கணிதத்தை மத்த சப்ஜெக்ட்ஸ் மாதிரி படுத்துக்கிட்டோ இல்ல சும்மா வாசிச்சோ படிக்கவே முடியாது.
பேனா, நோட்டு கையில இருக்கணும். நீங்க எவ்வளோ தூரம் எழுதி பார்க்கறீங்களோ அவ்வளோ தூரம் உங்க மூளை ஷார்ப்பா வேலை செய்யும்.
ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு மணி நேரமாவது கணக்கு போட்டு பாருங்க. இதை ஒரு பழக்கமாவே மாத்திக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, தொடர்ச்சியான பயிற்சி தான் வெற்றிக்கான ஒரே சாவி.
நம்ம வருஷம் முழுக்க எவ்வளவுதான் படிச்சாலும் அந்த மூணு மணி நேர எக்ஸாம் ஹால்ல எப்படி பர்ஃபார்ம் பண்றோங்கிறதுல தான் நம்ம வெற்றி இருக்கு. இதுக்கு ஒரே வழி பழைய வருஷத்து கேள்வித்தாள்களை எடுத்து டைம் செட் பண்ணி சால்வ் பண்ணி பார்க்கறது தான். இந்த பழக்கம் டைம் மேனேஜ்மெண்ட்ல உங்களை ஒரு எக்ஸ்பர்ட்டா மாத்திடும்.
இப்போ ஒரு அட்வான்ஸ்டு டெக்னிக் பார்க்கலாமா? மற்றவங்களோட சேர்ந்து படிக்கிறது மூலமாவும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலமாவும் நம்ம அறிவை எப்படி இன்னும் ஆழமாக்கலாம்னு பார்க்கலாம்.
உங்க நண்பர்களோட சேர்ந்து ஒரு குரூப் ஸ்டடி பண்ணுங்க. இதுல ஒரு சூப்பர் சீக்ரெட் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நீங்க மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு எங்கெல்லாம் சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்குங்கிறதே உங்களுக்கே புரியும். இது உங்க புரிதலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்.
இப்போ நாம கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். நாம செய்யற தவறுகளை எப்படி ஒரு பாசிட்டிவான லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸா மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
இது கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா இனிமே கணக்கு போடும்போது தப்பு வந்துச்சுன்னா சந்தோஷப்படுங்க. ஆமா, நான் சொல்றது உண்மைதான். ஏன்னா தவறுகள் தோல்விகள் கிடையாது. அது புதுசா ஒண்ணு கத்துக்க நமக்கு கிடைக்கிற ஒரு சூப்பரான வாய்ப்பு.
ஒவ்வொரு தவறும் உங்களுக்கு புதுசா ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்க போகுது. நீங்க எங்க தப்பு செஞ்சீங்கன்னு கண்டுபிடிங்க, அதை சரி பண்ணுங்க, அப்புறம் மறுபடியும் அந்த கணக்கை முதல்ல இருந்து போடுங்க. இந்த ப்ராசஸ் உங்க அறிவை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும் நிச்சயம்.
கடைசியா இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. கணிதம் ஒரு கடல் மாதிரி. நீங்க எவ்வளோ ஆழமா உள்ள போறீங்களோ அவ்வளோ ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அதை ஒரு கஷ்டமான வேலையா பார்க்காம ஒரு அட்வென்ச்சரா பாருங்க.
இங்க சொன்ன டிப்ஸை எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் சொல்றேன், கணிதம் உங்க ஃபேவரட் சப்ஜெக்டா மாறும். என்ன, அந்த கணித கடல்ல மூழ்கி முத்தெடுக்க நீங்க தயாரா? உங்க பயணம் இப்போதே தொடங்கட்டும்.